இருக்கிறேன். காலவைரவன் அப்படிங்கிற ஏன் பேர் சொல்றோம் நம்ம? காலவைரவன்னா காலத்தை அளவிட நமக்கு உதவுறவன். காலத்தை அவனை வச்சுதான் நம்ம கணிக்கிறோம். யாரை வச்சு கணிக்கிறோம்? அந்த பர ஐயன் சூரியன், அவனை வச்சுதான் நம்ம கணிக்கிறோம். பர ஐயன் அவனை ஏன் சொல்றோம் அப்படின்னா, பரந்துபட்ட 5 நிலைகளாக நிற்பவன். அதனாலதான் இந்த காலண்டர் நம்ம பஞ்சாங்கம்னு சொல்றோம். காலண்டர் என்ன சொல்றோம்? பஞ்சாங்கம்னு சொல்றோம். ஆங்கிலத்துல கேலண்டர், தமிழ்ல பஞ்சாங்கம். பஞ்சாங்கம்னா பஞ்சு இருக்கு இல்லையா, பஞ்சு, பருத்தி பஞ்சு. அந்த பஞ்சு எங்க இருந்து வரும் அப்படின்னா பருத்தி காயில இருந்து வரும். பருத்தி காய்க்குள்ள 5 பாகமாக அது இருக்கும். 5 கம்பார்ட்மெண்ட் இருக்கும். பருத்தி காயை யாரும் உடைச்சு பார்த்தீங்கன்னா பாருங்க, 5 பாகத்துல இருந்து பருத்தி பஞ்சு வரும். அதுக்குதான் பருத்திய பஞ்சு அப்படின்னோம் நம்ம. பஞ்சு எங்க இருந்து வருது? முதன் முதலாக நாம ஆடை நெய்வதற்கு நூல் எங்க இருந்து எடுத்தோம் அப்படின்னா பஞ்சுல இருந்து எடுத்தோம். அந்த பஞ்சு பருத்தி காயில இருந்து வருது. பருத்தி காய்க்குள்ளார அது முத்தி வெடிச்சதுன்னா அந்த பஞ்சு வரும். அந்த பஞ்சு தான் அப்ப ஆங்கிலத்திலையும் ஸ்பாஞ்சுன்னு சொல்றோம். உலகளாவிய நிலையில அது ஸ்பாஞ்சுன்னு இன்னைக்கு சொல்லப்படுது. ஆங்கிலம் தான் இன்னைக்கு அதிகப்படியா உலகத்துல பேசக்கூடிய மொழி. ஆனா அதற்கு மூலம் எது அப்படின்னா அது பறை மொழியான தமிழ். அந்த பறை மொழியில பர பஞ்சமர்கள், பறையர்களான பஞ்சமர்கள், அவங்க தான் அந்த பருத்தி காய உற்பத்தி பண்ணாங்க. முதல்ல பயிரிட்டு இதை கண்டுபிடிச்சு இதுக்குள்ள இருக்க பஞ்சு எடுத்து நூல் எடுத்து அந்த நூலால் ஆடை நெய்தார்கள். யாரு ஆடை நெய்தா? அந்த பறக்கோழியன். வேட்டையாடி திரிந்த அந்த மானிடர்களுக்கு கோவணம் கட்டணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு மேட்ரா இவங்களுக்கு இருந்தது. பெரிய பிரச்சனை அவங்களுக்கு. அப்ப அந்த கோவணம் ரொம்ப அவசியம். அதுக்கு பின்னாடி அவன் ரிசர்ச் பண்றான். இந்த வேடன், மலை வேடன், கோவணத்துக்கு பின்னாடி ரிசர்ச் பண்ணி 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 தான் இவன் விவசாயம் பண்ண போறான். அங்க வந்து பருத்தி பஞ்ச பயிரிடுறான். அந்த பருத்தி காயில 5 பாகமா இருக்கு. இவன் ஏற்கனவே இந்த உலகத்தை 5 பாகமா இவன் கணிச்சு வச்சிருக்கான். விண், மண், நெருப்பு, நீர், காற்று என ஐந்தானவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயற்கைய பர ஐ, பர ஆயி, பர ஆயன், இது எல்லாமே இந்த இயற்கைய ஒட்டுமொத்தமா சொல்லக்கூடிய பேரு. அந்த ஒட்டுமொத்தம் 5 நிலைகளாக இருக்கு அப்படின்னு ஏற்கனவே இவன் பஞ்ச தத்துவத்தை, 5 தத்துவத்தை, 5 அங்க தத்துவத்தை படைச்சு வச்சிருந்தான். அதே 5 அங்கமாக இங்க பருத்தி இருக்கு. அப்ப அந்த பருத்தி காயையும் வந்து பஞ்சு அப்படின்னா அதுக்குள்ள இருந்து வந்தத.
இந்த பஞ்சு அப்படிங்கிற வார்த்தையை வச்சுதான் அஞ்சு பஞ்சு இப்படிங்கிற அந்த அந்த சொல்லெல்லாம் உருவாயிட்டு, இந்த பஞ்ச தத்துவம் அப்படின்னு சொன்னது வந்து பஞ்சு என்னைக்கு உற்பத்தி பண்றாங்களோ அன்னைக்கு பஞ்ச தத்துவம் பஞ்சு அப்படின்றாங்க. ஐந்து அங்கம் அப்படின்னு சொன்னதை அப்புறம் மாத்தி பஞ்ச தத்துவம் அப்படின்றாங்க. இந்த உலகமும் ஐந்து நிலைகளாக இருக்கு. இந்த பஞ்சும் பருத்தி காயும் ஐந்து நிலைகளாக, ஐந்து பாகங்களாக இருக்கு. இப்ப இதுக்கு இது ரெண்டு யாரோட கனெக்டட் அப்படின்னா பறையனோட கனெக்டட். பர ஐயன், பரம்பொருள் ஐந்து நிலைகளாக இருக்கிறான். இந்த பருத்தி பஞ்சியும் ஐந்து பாகங்களாக இருக்கு. இப்ப இந்த அதனாலதான் ஐந்தங்கத்தை பஞ்சாங்கம் அப்படின்னாங்க. பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் என்ன சொல்லுது? காலக்கணிப்பு சொல்லுது நமக்கு. காலக்கணிப்பு எதை பார்த்து நம்ம கணக்கு பண்றோம் அப்படின்னா சூரியனை பார்த்து கணக்கு பண்றோம்.